பொதுவாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோக்காக எழுதுகிற ஸ்கிரிப்டில் இன்னொரு ஹீரோ நடிக்கிறது பெரும்பாலும் வழக்கமான ஒன்று தான். ஆனால் வந்து அந்த டிரெக்டர் வந்து அந்த ஹீரோக்காக ரொம்பவே ரசனையோடு அந்த ஸ்கிரிப்டை வந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் சில காரணங்களால் அந்த ஹீரோவால் அந்த படத்தில் வந்து நடிக்க முடியாது.
அப்போதைக்கு
அவருக்கு ஈக்குவலான ஒரு ஹீரோவை தேடுற சூழ்நிலைக்கு வந்து அந்த டிரெக்டர் வந்து தள்ளப்படுவாங்க.
ஸோ
அதே மாதிரி இப்போ தளபதி விஜய்க்கு எழுதின ஒரு ஸ்கிரிப்டில் இப்போ simbu அவர்கள் வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர் தளபதி விஜய்க்காக பகலவன் அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுதியிருக்காங்க.
கல் இந்த
இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படமாக தான் இருக்கும். ஆனால் வந்து விஜய் அவர்கள் வந்து இதில் நடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு பழைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க.
அவரே
விஜய்க்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் அது செட் ஆகாது.
அதனால்
அதனால நடிகர் simbu வும் நானும் வந்து அண்ணன் தம்பியாக பழகிட்டு வரோம். அதனால இந்த பகலவன் ஸ்டோரியில் simbu அவர்கள் தான் நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு
சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.
ஸோ.
மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.